வணக்கம். சத்தியமித்திரன் முக்கிய செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா பாபநாசம் அருகே உள்ள காரையாறு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வனப்பகுதியின் நடுவே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் கொடைவிழா ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை தினத்தன்று வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற வெளி மாவட்டங்களை சார்ந்த பொதுமக்கள், பக்தர்கள் மற்றும் உள்ளூர் சுற்று வட்டார கிராம பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் குடும்பத்தினரோடு கோவிலுக்கு வந்து நான்கு ஐந்து நாட்கள் தங்கியிருந்து கொடை விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அப்படி வனப்பகுதியில் அமைந்துள்ள சொரிமுத்து அய்யனார் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வனப்பகுதிக்குள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் கிளாஸ் மற்றும் வனப்பகுதியில் உணவுப் பொருட்களை சமைக்க தேவையான மளிகைப் பொருட்கள் ஆகியவை எளிதில் தீப்பிடிக்கக்கூடியது என்பதால் பக்தர்களுக்கு பொருட்களை எடுத்து வர வனத்துறையினர் மூலம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகள் மூலம் விழிப்புணர்வு பிரச்சார காணொளி காட்சி தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த காணொளி காட்சி பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை நிருபர் திருமுருகன்.
அண்ணா எங்க போறீங்க? ஆடி மாசம் வந்துட்டு அதான் சொல்லி தான் கோயிலுக்கு போனேன். கையில இந்த கவர்ல என்ன வச்சிருக்கீங்க? தேங்காய் பழம், சாமிக்குள்ள மாலை, மல்லிகை ஜாமான் எல்லாம் வச்சிருக்கேன். சொரிமுத்தன் கோயில் காட்டு பகுதியில இருக்கு. அதனால பிளாஸ்டிக் டம்ளர், பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தட்டு, பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போக கூடாது. இதில் தீப்பற்றக்கூடிய எந்த பொருளை எடுத்துட்டு போக கூடாது. ஆத்து ஆழமான பகுதியில குளிக்கவே கூடாது. ஆத்த சுத்தமா வச்சிருக்கணும். அங்க இங்க சாம்பெல்லாம் போடக்கூடாது. சோப்புலாம் அங்க இங்கேயும் போடக்கூடாது. துணியெல்லாம் போடக்கூடாது. காட்டு பகுதியில வாகனத்தை நிறுத்தவே கூடாது. அங்குள்ள விலங்குகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க கூடாது. குரங்கு இந்த மாதிரி குரங்கு, மாடு, மிளா, அதுக்கடுத்து மயில், இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கவே கூடாது. திறந்த வெளியில் மலம் கழிக்காமல் கழிப்பிடங்களை மட்டும் பயன்படுத்த வேண்டும். வனப்பகுதியில் குடில் அமைப்பதற்காக அங்குள்ள அரிய தாவரங்களை சேதப்படுத்தாமல் கோவில் பகுதியில் குடில் அமைத்து தங்க வேண்டும். நம்ம வனத்தையும் நம்ம வன உயிர்களையும் நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம காட்டை நம்ம தான் சுத்தமா வச்சிருக்கணும். நம்மளையும் நம்ம காட்டையும் பாதுகாக்க வந்தது நம்ம ஐயனார் சாமி. அதனால அதனால நம்ம காட்டை நம்ம தான் சுத்தமா வச்சிருக்கணும். சந்தோஷமா சாமி கும்பிட்டு வாங்க.
நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப புரிஞ்சது. நம்ம வனத்தையும் நம்ம வன உயிர்களையும் நம்ம தான் பாதுகாக்கணும். அதனால நீங்களும் பாதுகாப்பா போயிட்டு பத்திரமா வாங்க.